உங்களுடன் ஸ்டாலின் முகாம் என்பது திமுகவின் அரசியல் ஸ்டண்ட், மக்களுக்கு கொடுக்கும் அல்வா என மதுரையில் செல்லூர் ராஜு பேட்டியளித்துள்ளார்.
மதுரை மாவட்டத்தின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமாரிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்லூர் ராஜு கூறுகையில், மழைக்காலம் ஆரம்பமாக உள்ள நிலையில் பதினாறு நீர்நிலை பகுதிகளில் தூர்வாராமல் உள்ளது. எப்போது வைகை ஆற்றில் தண்ணீர் வந்தாலும் மாரியம்மன் தெப்பக்குளத்தில் தண்ணீர் வந்து சேரும். மதுரை மாநகரில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டுவதால் பனையூர் கால்வாய் தண்ணீர் செல்லும் பாதை உடைக்கப்பட்டது. ஆசியாவிலேயே ஒரு சில தெப்பக்குளம் தான் மாரியம்மன் தெப்பக்குளம் போன்று உள்ளது. முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு கோடியில் உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் முடிந்திருக்க வேண்டும். ஆனால் முடியவில்லை. தரமற்ற சாலைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. எண்பத்தெட்டு மேல்நிலை தொட்டி மூலமாக தண்ணீர் ஏற்பட்டு அதன் மூலமாக சோதனை ஓட்டம் செய்தால்தான் அந்த திட்டம் முழுமையாகும். என்னுடைய வீட்டிற்கு இப்போதுதான் பைப் லைன் போடப்பட்டுள்ளது. அதுவும் பல இடங்களில் சரியாக செய்யவில்லை. வைகை அசுத்தமான ஓடையாக காணப்படுகிறது. குப்பையும் கொட்டப்படுகிறது. இதை தடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளேன். வைகை ஆற்றில் ஆகாய தாமரை நிறைந்துள்ளது. சித்திரை திருவிழாவின் போது மட்டும் அகற்றப்படுகிறது. வைகை ஆற்றில் முழுக்க முழுக்க கழிவுநீர் கலக்கப்படுகிறது. வைகை மீண்டும் புனிததாக மாற்ற வேண்டும். இதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். வைகை ஆற்றை சுத்தப்படுத்த தமிழக அரசிடம் நிதி இல்லை என்றால் மத்திய அரசிடம் நிதியை கேட்டு பெற்று திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். மாநகராட்சிகளுக்கான தரவரிசை பட்டியலில் மதுரை மாநகராட்சி நாற்பதாவது இடத்தில் உள்ளது வேதனை அளிக்கிறது. வரலாறு காணாத ஊழல் மதுரை மாநகராட்சியில் நடைபெற்றுள்ளது. இருநூறு திருமண மண்டபங்களுக்கு வீட்டு வரி போடப்பட்டுள்ளது. பத்தொன்பது பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளனர். மாநகராட்சி வரி ஊழல் குறித்து தற்போதைய ஆணையாளர் சித்ரா விஜயன் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பொதுமக்களிடம் வாங்கிய மனுக்கள் என்ன ஆனது? ஆட்சிக்கு வந்த நான்கரை ஆண்டுகளுக்கு பிறகு நாற்பத்தைந்து நாட்களுக்குள் மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என மனுக்கள் வாங்கி வருகிறார்கள். கலைஞர் உரிமை தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்களை மீண்டும் விண்ணப்பம் கொடுக்க சொல்லி இருக்கிறார். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட மனுக்களுக்கு தற்போது எப்படி உதவித்தொகை வழங்க முடியும்? திமுகவின் அரசியல் ஸ்டண்ட், மக்களுக்கு கொடுக்கும் அல்வா என கூறினார்.
இது வந்து மழைக்காலம் ஆரம்பமாக போகுது. மதுரையில் பார்த்தா பதினாறு வாய்க்கால் ஓடுது. பதினாறு வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து சிந்தாமணி வாய்க்கால், திருமால் வாய்க்கால், வண்டியூர் வாய்க்கால். இந்த வாய்க்கால்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நீளமானது.
இது மூணுமே. இது போக பனையூர் வாய்க்கால், இந்த வாய்க்கால்லாம் தூர்வாராமல் இருக்குது. ஏற்கனவே அந்த பனையூர் வாய்க்கால் மட்டும் எங்கள் காலத்தில் ஒரு கோடி ரூபாய் செலவழித்து ஏவி பிரிட்ஜ் அருகாமையில் ஒரு தடுப்பணை கட்டியிருந்தோம். இந்த தடுப்பணை கட்டினதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து நம்ம மா நிறையாத மாரியம்மன் தெப்பக்குளத்துக்கு எப்போ தண்ணி வந்தாலும் வையாற்றில் தண்ணி வரும்போது அது தண்ணி நிரம்புற மாதிரியும், அதில் கழிவு நீர் வந்து இந்த தண்ணியில் வந்து கலக்கக்கூடாது தெப்பக்குளத்துக்கு போகும்போது அப்படின்னு அடிப்படையில் அந்த கழிவுநீர் வாய்க்கால்லாம் அதை மாற்றி வேறு பக்கம் இதில் கலக்காத அளவுக்கு ஒரு கோடி ரூபா ரீப்ளாஸ் பண்ணுற அப்படியே அந்த தெப்பக்குளத்துக்கு தண்ணி போகிற மாதிரி தூய்மையான தண்ணியாக ஏறத்தாழ ஒரு ஏழு வருஷம் இருந்தது. இப்போ வர வர அதை பராமரிக்கவும் இல்லை. திரும்ப அந்த பனையூர் வாய்க்காலில் கழிவுநீர் கலந்து நம்ம மாரியம்மன் தெப்பக்குளத்துக்கு வருது. இப்போ அதற்கும் மோசமாயிருச்சு. இப்போ பாலம் கட்டுறோம்னு உயர்மட்ட பாலம் கட்டுறோம்னு ஏவி பிரிட்ஜ் அருகாமையில் அந்த தடுப்பணைகிட்ட உடச்சி விட்டாங்க. அந்த தண்ணி போகிற இடத்துல உடைச்சதுனால இப்போ மாரியம்மன் தெப்பக்குளத்தை நிறைக்கல. இதை கண்பி ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்கிறாங்க, அங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. மதுரைக்கு பொழுதுபோக்கே மதுரையினுடைய மெரினாவாக காட்சியளிக்கிறது தான் மாரியம்மன் தெப்பக்குளம். நான் கூட சட்டமன்றத்தில் நான் கேட்டது என்னன்னா, லேசர் ஷோ நடத்தணும், இது மாதிரி இருக்கிற தெப்பங்கள்லாம் வடநாட்டிலாம் லேசர் ஷோ நடத்துகிறாங்க. அது மாதிரி நம்ம கோயிலில் அந்த மாரியம்மன் தெப்பக்குளம் மிகவும் அகலமானது, நீளமானது. ஆசியாவிலே இந்த மாதிரி மா மாரியம்மன் தெப்பக்குளம் மாதிரி ஒரு சில தெப்பங்கள் தான் இருக்குது அந்த மாதிரி அகலமாக. எனவே இதை நடத்தணும்னு சொன்னேன். அது பரிச்சாத்தம் பார்க்குறோம்னு சொன்னாங்க. ரெண்டாவது என்னன்னா, மதுரையில் வந்து இந்த இருபத்தி நாலு மணி நேரம் தங்கு தடைந்து குடிநீர் கிடைக்கிற திட்டம் ரொம்பவும் சுலோவாக போகுது. வர்றீங்கன்னா வர போன இருபத்தி மூணுலேயே இந்த அந்த திட்டம் முடிக்க வேண்டியது. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு கோடியில் உருவாக்கப்பட்ட திட்டம். இங்கே தான் பூமி பூஜையை நம்ம முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் இருக்கும்போது கொண்டாந்து இங்கே தான் பூமி பூஜை போட்டார். அடுத்த நாளாக துணை கா மாவட்ட அலுவலகமும் அங்கே கட்டடம் கட்டினாங்க. கொஞ்ச நாள் அந்த கட்டடத்தில் தான் கலெக்டர்லாம் இருந்தாங்க. சமீபமாக சங்கீதா கலெக்டர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இதில் கூட அரசியல் இங்கே வந்துட்டாங்க. இங்கே பழைய கட்டடத்துக்கே வந்துட்டாங்க. அதுனா உங்களுக்கு எல்லாருக்குமே வசதி எல்லாம் பார்க்கலாம். சரி, அது அது அவங்க விருப்பம், அதுக்குள்ள நாங்கள் வரல. இப்போ என்னன்னா இது ஒரு அரசியல் பண்ணுற மாதிரி செய்கிறாங்க. மதுரையில் பார்த்தா அந்த இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் குறைக்கிற ப பைப்பு லைன் வந்து வீடுகளுக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கறதுல என்னன்னா, அது கொடுத்த உடனே இந்த ரோடு போடுறாங்க. அவசர அவசரமாக ரோடு போடுறதுனால பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சோதனை ஓட்டம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொப்பளிச்சு லீக்கேஜ் ஆயிடுது. அப்போ அந்த ரோடு வேஸ்ட் ஆயிடுது. மக்கள் பணம் எவ்வளோலாம் வே வேஸ்ட் ஆகுது பாருங்க. எதுக்காக இந்த மாதிரி செய்கிறாங்க? தரமற்ற ரோடு போடுறாங்க.
ரெண்டாவது, முறையாக க இன்னும் வந்து இன்னும் குடிநீர் அந்த பைப் லைன் பதிக்கலை. ஒரு சில இடங்களில் சோதனை ஓட்டம் நடத்தி இது வந்து இந்த திட்டத்துக்கே பாழாகிவிடும். குறிப்பாக சொல்லணும்னா எண்பத்தி ரெண்டு மேல்நிலை தொட்டி மூலமாக தண்ணி ஏற்றி அதை அட்ட டயத்தில் இறக்கி இறக்கி அந்த சோதனை ஓட்டம் பண்ணாதான் இந்த திட்டம் முழுமையடையும். எந்த ஒரு தேக்க நிலையும் இல்லாமல் யா மக்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்கும். அதை விடுத்து இவங்க வந்து இப்போ நான் அமைச்சர்னா என் தொகுதியில் நான் முதல்ல என் முதற்கட்டமாக எந்தெந்த தொட்டியில் ஏற்றி பார்க்கலான்றது வே ஏற்றி பார்க்கறது இது மாதிரிலாம்.